சத்யா.
ஆ, என்னடி?
இன்னைக்கு இந்த வருஷத்துல கடைசி நாள்ல எல்லாரும் ஒரே ஸ்டேட்டஸ் பாத்தியா வாட்ஸ்அப்ல?
ஆமா ஆமா, பார்த்தேன். இந்த வருஷம் ஃபுல்லா என்னென்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் சேர்த்து பிக்சர் அது இதுன்னு போட்டு ஒரே ரீல்ஸா தான் இருக்கு.
ஆமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தியும் இந்த வருஷத்துல என்னென்ன போட்டோ எடுத்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மெமரிஸ்னு சொல்லி போட்டிருக்கா.
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் தானடி இருக்கு, இந்த வருஷம் முடிய போகுது.
ஆமா சத்யா.
வருஷம் தொடங்கினா என்ன, முடிஞ்சா என்ன, நம்ம இந்த போனை தான் பார்த்துட்டு இருக்க போறோம், பார்த்துட்டே இருப்போம்.
<laughs> அதுவும் சரிதான். திங்கணும், போனை நோண்டணும், உறங்கணும். இதை தவிர நம்மளுக்கு வேற என்ன வேலை? வருஷத்துல அப்படி வித்தியாசமா என்ன பண்ணிட்டோம்?
ஆமாட்டி, யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே செஞ்ச மாதிரி இல்ல பாத்தியா?
ஆமா, நான் 11thல இருந்து 12th போயிருக்கேன். அந்த ஒண்ணு தான் எனக்கு வாழ்க்கையில நடந்திருக்கு.
ஆமா, நானும் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர் போயிருக்கேன். ஏ மக்கா, ஒரு நேரமாவது இந்த போனை கீழே வைக்கிறீ இல்லாட்டி கொஞ்சம் அம்மைக்கு ஹெல்ப் பண்ணுங்க மக்கா, இந்த வீடை தூத்து தொடைப்போம். இப்ப எதுக்குமா கிடந்து தொடச்சிட்டு கிடக்கா? ஏட்டி, வருஷத்துக்கு கடைசி லாட்டி, நாளைக்கு 1ஆம் தேதி, வீடு நீட்டா இருக்கண்டாமா, அதுக்கு தான் வீடு தொடைப்போம்னு சொன்னேன். எம்மா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதும்மா. 1ஆம் தேதி வந்தா என்ன, 2ஆம் தேதி வந்தா என்ன, எப்பனாலும் தொடச்சுக்கிடலாம். அப்படி முத நாள் தொடச்சி நீட்டா பளபளன்னு இருக்கணும்னு யார் உங்ககிட்ட சொன்னது? பொங்கல் வருவல அன்னைக்கு எல்லாம் செஞ்சுக்கிடலாம். உங்ககிட்ட எல்லாம் சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது டி.
தெரிவில்லாம அப்ப எதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறிய?
போங்க தூரம். எம்மா, சாப்பிடுறதுக்கு என்னது? உளுந்தங்கஞ்சி வச்சிருக்கேன், வந்து குடிங்க. என்னம்மா, ஞாயிற்றுக்கிழமை அதுமா உளுந்தங்கஞ்சி வச்சிருக்கிறியா? சிக்கன் கிடையாது. நாளைக்கு சிக்கன் எடுத்து குழம்பு வச்சு தானே.
ஓ, 1ஆம் தேதினால கறி குழம்பா?
ஆமாட்டி, எல்லா வீட்லயும் சிக்கன் எடுப்போம்ல நாளைக்கு, அதனால நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டு தான் இன்னைக்கு உளுந்தங்கஞ்சி வச்சு ஒப்பேத்திருவோம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். உளுந்து நிறைய கிடந்து என்ன செய்யன்னு தெரியல, அதனால கஞ்சி வச்சிருக்கேன். வேணும்னா குடிங்க, இல்லைன்னா அந்த பசியோட இருங்க. ஏன்டா இப்படி இருக்காவல, போங்க. கோலப்பொடி வேணுமா? கோலப்பொடி, கோலப்பொடிமா, கோலப்பொடி வாங்கிக்கிடுங்க. ஏ, கோலப்பொடி வருவே மக்களே, ஒரு ரூ. 100 டிராயர்ல இருந்து எடுத்துட்டு வா. இவிகளுக்கு இப்ப எதுக்கு கோலப்பொடின்னு ஓடியாவ?
<laughs> வெளியே போய் கேளு.
ஏடி, ஒரு ரூ. 100 எடுத்துட்டு வா.
ஏட்டி, நீ போ.
நான் எப்படி போனேன், நீ போ.
ஏட்டி தானே சொன்னாமே, என் பேரை சொல்லல, சொன்னாதான் நான் போவேன்.
அப்ப என் பேரையும் சொல்லல, நானும் போக மாட்டேன்.
அப்ப இரு.
ஏக்கா, நில்லுங்க. ஆமா ஆமா, இறக்கட்டா? ஆ, காணிங்கக்கா. எவ்வளவுக்கா கோலப்பொடி? 10 பாக்கெட் 100 ரூபா தாம்மா, வாங்கிக்கிடுங்க. அப்படியே பரவாயில்லையப்பா. வசந்திட்டே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், வேற நாளைக்கு வந்துட்டு என்கிட்ட கோலப்பொடி கட்டிட்டு நிப்பா. ஏ வசந்தி, வசந்தியா! அம்மா உறங்கிட்டு இருக்காங்களா? எம்மா, எம்மா! ஏன் எம்மா, வெளிய ராணி தான் அவள கூப்பிடியாவ. என்னாச்சு இவளுக்கு? வாரேன். வசந்தியா, ஏன் இப்படி கிடந்து அலறியவ? எம்மா, ஏம்மா இப்படி கிடந்து அலறியா? வரலனா விடு. நீங்க சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு போயிருவியக்கா. அவ்வளவு கோலப்பொடி எங்க வீட்ல இருந்தா வாங்கிட்டு இருக்கா, ஒரு வருஷமும் வாங்கவும் மாட்டேக்கா. என்னக்கா? ஏம்மா, கோலப்பொடி வந்திருக்கு, வந்து வாங்குவா. அதுக்கு தான் கிடந்து கூப்பிட்டு கிடந்தேன். அதுக்கு தான் இப்படி கிடந்து அலறினீங்களா? கோலப்பொடி எதுக்குக்கா இப்ப?
ஏ, நாளைக்கு 1ஆம் தேதிலாமா, வருஷத்துக்கு முத நாள் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு பெரிய கோலமா போடுவோம். மாரி போன வருஷம் தான் சொன்னா, கோலப்பொடி வரும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்லக்கா, ஏன்க்கா சொல்லாம விட்டியேன்னு என் மேல கோவப்பட்டுட்டு எங்க வீட்டு கோலப்பொடி அவ்வளோத்தையும் தூக்கிட்டு போனா. அதான் இந்த வருஷமாவது சொல்லிடுவோம்னு சொல்லி தான் கூப்பிட்டு இருந்தேன். போன வருஷம் கோலப்பொடி வந்ததே வேணும்னு தான் வாங்காம இருந்தேன். இதுக்குன்னு போட்டு 100 ரூபா யார் செலவழிப்பா அந்த மண்ணில் போடுறதுக்கு? அதை வீட்டிலிருந்து வாங்கிட்டு போனேன். இந்த வருஷம் கூப்பிட்டுருக்காவ. சரி, வராமையாவது இருந்திருக்கலாம் அந்த கண்ணாடியோட எட்டி பார்த்துட்டு. என்ன வசந்தி யோசிச்சுட்டு இருக்கா? ஆ, ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணும் இல்ல. வாங்கய்யா. ஆ, வாங்க. எவ்வளோக்கா கோலப்பொடி? 10 பாக்கெட் 100 ரூபா தாம்மா, வாங்குங்க. ஏய் அம்மா, என்ன விலை? ஒரு 20 பாக்கெட் 100 ரூபான்னு கூட பரவாயில்ல, 10 பாக்கெட் 100 ரூபாயா? வசந்தி, இதெல்லாம் குறவுதான். போன வருஷம் 120 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். பாரும்மா, நிறைய பேர் வாங்குவான்னு சொல்லி தான் விலை குறைச்சு கொடுப்போம்னு கொடுக்கேன். இதுல இந்த பொம்பளை இப்படி பேசுது. வாங்கிக்க வசந்தி, அவியலும் தெரு தெருவா கொண்டு வராவ, பாவம் தானே. சரிக்கா, வாங்கி. என்ன விட நீங்க தானே ரொம்ப பதட்டப்பட்டு இருக்கிறீங்க. ஆமா, நாமளா தரணும் மாதிரி எனக்கு தானே பதட்டமா இருக்கு. ஒண்ணு இல்லாம வாங்க தான் கூப்பிட்டேன். வாங்கன்னா வாங்கு, இல்லைன்னா போ. இவியே நம்மள கூப்பிட்டுன்னு சொல்லியாச்சு. இனி நம்ம வாங்காம இவியகிட்ட வந்து கோலப்பொடி வாங்கவும் முடியாது. நேத்து சொன்னதுக்கு ஏன் வாங்கலன்னு கேட்பாவ. சரி வாங்குவோம், 100 ரூபா தானே. எனக்கு 100 ரூபாய்க்கு தாங்க. ஆ, சரிம்மா. நின்னுக்கிடுங்க, ரூபா எடுத்துட்டு வரேன். என்ன? ஆ, எடுத்துட்டு வாங்க. இந்த பிள்ளை நம்மள 100 ரூபாய்க்கு கொண்டு வர சொன்னதுக்கு வராம இருந்ததுக்கு. ஏ சுவாணி, ஏ சத்யா, எம்மா வாரே. இந்தாங்க 100 ரூபா. ஆ, தாமா. நல்ல பொடியா பார்த்து எடு மக்களே. ஆ, எடுங்க. நம்மகிட்ட இருக்க எல்லாமே நல்ல பொடிதாம்மா. ஆ, சரி, நான் பாக்கேன். இதை எடுத்துக்கிட்டேன். ஆ, எடுத்துக்க. ஏம்மா, இந்தாங்க. நல்ல பொடி தானே, பார்த்து தானே எடுத்தா? ஆமாம்மா, நல்ல பொடி தான். ஆ, கொண்டா மக்களே. நாளைக்கு காலையில பெரிய கோலமா போட்டுருங்கன்னு நீயும் தங்கச்சியும் சேர்ந்து. சரிம்மா, போடலாம். என்ன சொல்லிட்டு கிடக்குறீ, 1ஆம் தேதின்ட்டு ரொம்ப சந்தோஷமாயா இருக்கு. ஆமா, பெரிய பெரிய கோலம் போடலாம். ஒவ்வொரு வீட்டு முன்னாடி கோலத்தெல்லாம் போய் பார்க்க போலாம். மாதிரி நம்ம ஊர்ல பெரிய இதா நடக்கும்லாட்டி ஃபங்க்ஷன்லாம், அதுக்கெல்லாம் இருக்கணும்ல. ஜாலியா தானே இருக்கும். என்னத்த ஜாலியோ தெரியல. நான் வீட்டுக்குள்ள போறேன், போ. என்னம்மா, போன பொம்பளை இன்னும் காணல? ஒரேடி வேண்டாம்னு உள்ள போய் இருந்துட்டாவ்ளோ? இல்ல இல்ல, வருவா வருவா. எங்க, என்னங்க? ஆ. இதை எடுக்கட்டாமா? ஆ, எடுங்க எடுங்க. இந்தாம்மா. 10 கலர் இருக்கா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஆ. கரெக்டா தாம்மா இருக்கு. நான் அப்படி யாரையும் ஏமாத்த மாட்டேன். தெரியும், இருந்தாலும் வாங்கினாங்களும் ஒருக்கா செக் பண்ணி வாங்குறதுல ஒரு தப்பு இல்லல்ல? ஆ, இல்ல இல்ல. அவ்வளவுதானே. அந்த பெரிய வீட்ல யாராவது இருந்தா கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா, வந்து வாங்கட்டு. அந்த பெரிய வீட்டுக்காரவே வீட்ல இல்ல பாத்துடுங்க. இருந்தா வாங்குவா, அவளும் வீட்ல இல்ல. அப்படியாம்மா, சரி, நான் அப்ப அடுத்த தெருவுக்கு போறேன்னு. ஆ, போங்க, இன்னைக்கு எல்லாரும் வாங்குவாங்க. ஆ, ஆட்டுமா. போயிட்டு வரேனுமா. ஆ, சரி. எக்க, இன்னைக்கு வீட்ல என்ன குழம்பு காய்ச்சியே? குழம்பே ஒண்ணும் வைக்கல வசந்தி. இன்னைக்கு உளுந்தங்கஞ்சி போட்டு வச்சாச்சு பாத்துக்க. வேற அதுக்கு கூட்டு ஊறுகாய் இருந்துச்சு, அந்த ஊறுகாயை தொட்டுக்கிட்டதுக்காண்டி சொல்லியிருக்கேன். என்னக்கா, எல்லா நேரம் கறி எடுப்பியே, இந்த நேரம் எடுக்கலையா? நாளைக்கு எடுத்துக்கிடலாம்னு விட்டுட்டேன் பாத்துக்க. அப்படியா? நானும் நாளைக்கு எடுக்கலாம்னு தான் இருந்தேன். அழகா இன்னைக்கு எடுத்துருக்கலாமோ? நாளைக்கு உங்க வீட்ல ஏதாவது கொத்தத்தோட வாங்கியிருக்கலாம். நல்ல வேளை நம்ம எடுக்கல. என்னக்கா? ஒண்ணும் இல்ல வசந்தி, இன்னைக்கு எடுக்கல பாத்துக்க. அப்படியா? சரிக்கா, சரி. நீ ஒண்ணும் செய்யலையோ? நேத்து வச்ச ரசமும் அவியலும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். மூணு பேருக்கு சும்மாயும் போட்டு எப்பவும் வச்சுட்டா இருக்க முடியும். ஆ, சரி வசந்தி, சரி. போயிட்டாரே. ஆ, போ. எந்த வீட்ல குழம்பு எடுக்கலாம்னு தான் அலைவாம்மா. வருஷத்துக்கு கடைசி நாளுமா இப்படி அலைவாவ? சரி, வெளியே நின்று தனியா புலம்பிட்டு நிக்க மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ள போவோம்.
நாளைக்கு தான் புது வருஷம். இன்னைக்கே எல்லாம் ஹாப்பி நியூ இயர்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. நம்மளும் ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும் மேம். என்னது வைக்க? ஏதாவது ஒரு பாட்டு வைப்போம்.
சின்ன பொண்ணு.
ஆ, என்ன?
இந்த போனை கொஞ்சம் கீழே வச்சுட்டு என்னன்னு கேளாமா?
ஏங்க சும்மா இருக்க முடியாதோ? ஒரு போன் பார்க்கறது கூட இந்த வீட்டுல உரிமை இல்லம்மா. சே, வந்ததுல இருந்து தொண தொண தொணன்ட்டு ஒரு வாரமா.
எம்மா, உன்னைய சும்மாவா எழுப்பிட்டு இருக்கேன்? ஏதாவது சாப்பாடு ஏதாவது செஞ்சியா? பசிக்கு, மணி 2 மணி ஆச்சு. பிள்ளைகளுக்கு ஒண்ணும் கொடுக்காம இருக்கா?
என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? மிஷின் மாதிரி இருக்கோ? காலையில கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்திருக்கு. வந்து துணியை மாத்திட்டு படுத்திருக்கேன். இனி இவளுக்கு சாப்பாடு செஞ்சு போடணுமா? இனி ராத்திரி வேற 10 மணினா கோயிலுக்கு போகணும். மாறி 1 மணி 2 மணி வரை அங்க உட்காந்துருக்கணும். முதுகெல்லாம் வலிக்கும். அதனாலதான் சரி கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி இருக்கேன். இவ்வியோ ஒண்ணு உடனே அதை செய் இதை செய்யணும்.
எம்மா, நான் வந்துட்டு செஞ்சியன்னு தானே கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி இருந்து புராணமா பேசிட்டு இருக்கா? சரி, செய்யலைன்னா நான் கடையிலேயாவது வாங்கிட்டு வரட்டா?
ஆ, அதை போய் வாங்கிட்டு வாங்க முதல்ல, போங்க.
அதை கேட்க தான் வந்தேன், செஞ்சியே இல்லைன்னா கடையில வாங்கணுமான்னு. அதுக்குள்ள பொழிஞ்சு தள்ளியா?
என்ன வாங்க போறிய?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி தரேன்.
ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரீங்களாங்க? ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல ரொம்ப நாள் ஆசையா இருக்கு.
ஆ, வாங்கி. பிள்ளைகள் வந்து சாப்பிடுமா?
அவ்வளோ தின்னுக்கிட மாட்டாளோ பார்த்துடுங்க. ஒழுங்க கூடிய கேஸ் வரல, சும்மா சவச்செல்லாம் திங்க மாட்டாள். ஃப்ரைட் ரைஸ் ஒத்த ஒத்த அரிசியா இருக்கும். அவளுக்கு வேற ஏதாவது வாங்கிட்டு வாங்க, சுவார் மாதிரி.
ஆ, மாதிரி அத்தைக்கு என்ன வாங்கணும்?
அவங்களுக்கு ஒரு சுவார் பார்சல் வாங்கிட்டு வாங்க.
ஆ, சரி, போயிட்டு வரேன்.
ஆ சரி, எந்த கடை போறிய?
நீயே சொல்லு, எந்த கடை நல்லா இருக்கும்?
இந்த பாபு ஹோட்டல் இருக்குல்ல, அங்க போய் வாங்கிட்டு வாங்க.
ஏதோ இந்த பக்கத்து ஊர்லயா?
ஆமா.
ஏய் அம்மா, இந்த ஊரெல்லாம் விட்டுட்டு அங்கேட்டி போனா?
வாங்குங்க, நல்ல சாப்பாடு வாங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி போறேன். எப்ப போயிட்டு வந்து எப்ப சாப்பிடுறதுக்கோ தெரியல.
நம்ம போனை பார்ப்போம்.
ஹலோ ஏக்கா. ஹலோ தங்கராணியா? யாரும்மா, பெரியம்மையா? ஆமா ஆமா. ஆ ஏக்கா, எப்படி இருக்கா? நல்லா இருக்கிறியா? ஆ, நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்கா? மாதிரி பிள்ளைலாம் எப்படி இருக்கு? ஆ, நான் நல்லா இருக்கேன்க்கா. பிள்ளைகளும் நல்லா இருக்கு. பெரியம்மா, அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். சோபி என்னம்மா சொல்லியா? அவ உனக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லியாக்கா. ஆ, அப்படியா? ஆ, உனக்கும் தான் மக்கா. உனக்கும் தான் சொல்லியா பெரியம்மா. ஆ, சரி பெரியம்மா. நாளைக்கு எங்க வீட்டுக்கு வாரீங்களாம்மா? வேண்டாங்க, வருஷத்துல முத நாள் எல்லாரும் அவிய வீட்ல தானே பொங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாவ. வீடு வீடாயே வருவாவ, வேண்டாம். நாங்க அங்க சாயங்காலம் வருவோம்லக்கா. நாளைக்கு சாயங்காலமா? எதுக்குமா அங்க? ஐயோ, உனக்கு தெரியாதுக்கு. உங்க ஊர்ல வச்சு தானக்கா புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி எல்லாம் நடக்குமா? என் மாமலாம் கிடந்து ரூபா பிரிச்சுட்டு அலையானே. பையக்கு எல்லாரும் சேர்ந்து நடத்தியாவளா? ஊர் முழுசா டெக்கரேஷன் பண்ண போறானுவளா? என்னெல்லாமோ செய்ய போறோம்னு சொல்லிட்டு ரூபா பிரிச்சுட்டு அலையானுவ எங்க ஊர்ல. அப்படியா? இதுவரை இங்க ஒரு தகவலும் வந்த மாதிரி இல்லையேம்மா. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப இனிதான் வருவானா இருக்குமோ? சுபி இங்க வருவானா? வருவானா இருக்குங்க. அப்படிதான் சொல்லிக்கிட்டு ரூபா பிரிச்சுட்டு அலையான்னு பார்த்துக்கிடுங்க. என்ன செய்ய போறான்னு எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. புத்தாண்டுக்கு இதுவரை அப்படி சிறப்பு நிகழ்ச்சிலாம் ஒண்ணும் நடத்துறது இல்லையேம்மா. நம்ம எப்பவும் பொங்கலுக்கு தானே வைப்போம் ஊர்ல. பயக்களுக்கு இருக்க முடியாம ஏதோ செஞ்சுட்டு கிடக்கானுவ. சுபியாவி அப்பாட்ட 1500 ரூபா இது கட்டி வாங்கிட்டு போயிருக்கான். ஏதோ பட்டிமன்றம் இசை நிகழ்ச்சி என்னெல்லாமோ நடத்த போறானுவலாம். ஆ, அப்படியா? சரி சரி, அப்ப கொள்ளலாம் நமத்தியா. ஆமா ஆமாக்க. அப்ப ராத்திரி வாங்க. நான் ராத்திரிக்கு உங்களுக்கு எல்லாம் சேர்த்து இங்கேயே சாப்பாடு செய்யுமா, ராத்திரியாவது சாப்பிட்டு போங்க. ஆ, புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு அண்ணனே ஒரு வார்த்தை கூப்பிடுவோம். அம்மா அப்பா எல்லாரும் வருவா பத்தியா? ம், ஆமா ஆமா, கூப்பிட்டு பாப்போன்னு. ஆ சரி, நான் போன் அடிச்சு கூப்பிடு. என்னக்கா? சரி, நான் அப்ப வைக்கட்டா? ஆ சரி.
ஏம்மா, எனக்கு ஒரு டவுட். பெரியம்மா ஊர்ல தானே வச்சுட்டு செய்யாமன்னு சொன்னாவ. பெரியம்மைக்கே தெரியல, இந்த பையலுவ சும்மா சொல்லிடுவான்டாலே. அது எப்படி சும்மா சொல்லுவான்? ஏதாவது செய்வான்வளா இருக்கும். அவ வீட்டுக்குள்ள இருப்பா. அவ இப்ப இந்த இட்லி கடை வேற திறந்திருக்கா. கடைக்கே வீட்டுக்கு வர்றதுக்கு தான் அவளுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். வெளியெல்லாம் ரொம்ப பேச மாட்டெல்லாம் இருக்கும். பேசினா தான் தெரிஞ்சிருக்குமே. ஆமா, அதுவும் சரிதான் பாத்தியா? ம், ஆமா. முக்காம்பட்டியில வந்து காலை வச்சாச்சு. கலெக்ஷன் நல்ல போகு பாரு. எப்படில சொல்லியா, உனக்கு தெரியுமா? என்னல, ஏதோ மறதி இருக்கோ? பொங்கலுக்குலாம் நம்ம வந்து கேப்போம்ல, நிறைய ரூபா தருவாங்கல்ல. ஓ, அத வச்சு சொன்னியோ? நான் நியூ இயர்க்கு இதுவரை வாங்கினதுல இவன் இப்படி சொல்லியானேன்னு நினைச்சேன். இலங்க எங்க பெரியம்மா வீடு இருக்கு மாதிரி தெரிஞ்ச வீடு எவ்வளவு இருக்கு, நிறைய ரூபா கிடைக்கும் பாரு. கிடைக்கும் கிடைக்கும். இங்க நின்னா பிச்சை தான் எடுக்கணும். வாங்க, ஊருக்குள்ள போய் கேப்போம். ஆமா, அதுவும் சரிதான். சரி, வாங்க போவோம்.
சே, இப்படி நடக்க விட்டுட்டாளே நம்மள. வேலையிலனாலும் அங்க ஏசி ரூம்லயாவது இருந்தோம். இங்க வந்து இப்படி வெயில்ல நடக்க விட்டுருக்கா, அதுவும் சுட்ட வெயில்ல.
இது என்ன யாரெல்லாம் தெரிஞ்சவீங்களா? ஆமால.